இப்போ தான் தொழுதுட்டு வந்து என் வீட்டுக்கார் பசிக்குதுன்னு சொன்னாங்களா, அவங்களுக்கு சாப்பாடு வந்து எடுத்து வைக்கணும். நான் சாப்பிட்டுட்டு தான் வந்து தொழுதேன். காலைல வந்து ஜூஸ் மட்டும் தான் குடிச்சேன்னா, லஞ்ச் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து சாப்பிட்டுட்டேன். அவங்க கொஞ்சம் லேட்டாக தான் வந்து சாப்பிட்டாங்க. சிம்பிளாக சமையலும் வந்து பண்ணியிருந்தேன். தக்காளி சாதம் தான் வந்து செஞ்சிருந்தேன். சால்னா எதுவும் வைக்கவே இல்லை. சால்னா வச்சுட்டுனா சப்போஸ் மிச்சமானால் அது ஃப்ரிட்ஜெலாம் வைக்க முடியாது, ஊருக்கு வர போயிடுவோம் இல்லையா. வெஜிடபிள்ஸும் எதுவும் வாங்காமல் தான் இருக்கேன். நாளன்னைக்கு நாங்கள் ஊருக்கு வந்து போயிடுவோம். விளாக்லாம் போடுவோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் என்ன ஊர்லாம் வந்து கேட்டிருந்தீங்க, எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். நான் வந்து குனஃபா ப்ரௌனி வந்து லான்ச் பண்ணியிருந்தேன் இல்லையா, நிறைய பேர் அவ்வளோ டிஎம் வந்து பண்ணியிருந்தீங்க, கமெண்ட்லாம் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் பார்க்க ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னும் நிறைய விஷயம் பண்ணணும்னு தோணுச்சு. ஆனால் எனக்கு ப்ரௌனியே பார்த்தீங்கன்னா ஒரு 4 kg 5 kg தான் வந்து புக்கிங் ஆகும் ப்ரௌனி மட்டும். ஆனால் இன்றைக்கி மட்டுமே எனக்கு குனஃபா ப்ரௌனி ஒரு 7 கிலோ கிட்ட வந்து புக்கிங் ஆகிருக்கு. நான் வந்து அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன், ஊருக்கு வந்து போகிறோமா, 1 வீக் வந்து லீவு, பரவாயில்ல சிஸ்டர் ஆர்டர் எடுத்துக்கோங்க, நீங்கள் ஊருக்கு போயிட்டு வந்து போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து நான் ஊருக்கு போயிட்டு வந்து முதல் வேலை இந்த குனஃபா ப்ரௌனி செய்யறது தான். நான் கட்டியிருக்க சாரியை பற்றி நிறைய பேர் என்கொயரி வந்து பண்ணியிருந்தீங்க. நம்ம பிஸ்னஸில் லான்ச் பண்ணியிருந்தோம் இல்லையா தீபாவளிக்கெலாம், அந்த சாரீ தாங்க இது. Blue colour double colour saree அது. லைட் வெயிட் சாரீ, பார்க்க கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் அந்த சாரீ வந்து இப்பயும் கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் ஸ்டாக் தான் இருக்குது. அடுத்தது வந்து நம்ம போய் எடுத்துகிட்டு வரணும். நான் ஒரு நாள் வீடியோ போடணுன்னு பார்க்குறேன், கண்டிப்பாக போடலாம், போட நேரமே இருக்க மாட்டுது.